Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். ஒன்று இரண்டு மூன்று pathigam. இப்போ பார்க்க போகிறது நூற்றி அறுபது திருக்கடிக்குளம், அதாவது கற்பகநாத குளம், கற்பகநாத் கோயில். திருச்சிற்றம்பலம். பொடிக்கொள் மேனி வெண்ணூலினர் தோளினர் புலியுரியா தலடை கொடிக்கொள் ஏற்றினர் மணிக்கிணின் என வருகுறை கழல் சிலம்பார்க்க கடிகொள் பூம்பொழில் சூழ் தரு கடிகுளத்துறையும் கற்பகத்தை தம் முடிகள் சாய்ந்தடி வீழ்த்தரும் அடியரை முன்வினை மூடாவே. திருநீற்று மேனியன், பூநூல் அணிந்தவன், யானை தோல் போர்த்தியும் புலித்தோல் ஆடை கொண்ட காலை கொடிய சிலம்புகள் ஒலிக்குமாறு தொழில்கள் சூழ்ந்த கடிக்குளத்தில் உள்ள கற்பகநாதரை தலை சாய்த்து வணங்கும் அடியவர்கள் முன்வினைகள் தீருமே. விண்கலார் தொழும் விளக்கினை துளக்கிலா விகர்த்தனை விழவாரும் மண்கலார் துதி தன்பாராயின் இன்புறும் வள்ளலை மருவித்தம் கண்களார் தரக்கண்டு நங்கடிக்குளத்துறை தரு கற்பகத்தை பண்களார் தர பாடுவார் கேடிலார் பழியிலார் புகழுமே. சோதியானவன் விகர்த்த திருவிழாக்களால் போற்றப்படுபவர், பேரின்பம் தரும் வள்ளல். அவர் கடிகுளத்தில் உறையும் கற்பகநாதர். அவரை இசையோடு போற்றி பாடுபவர்களின் தீமை விலகி புகழ் உண்டாகும். பொங்கு நற்கரியுரியது போர்ப்பது புலியதல் அழல் நாகம் தங்க மங்கையை பாகமாத் துடையவர் தழல்புரை திருமேனி கங்கை சேர்த்தடு சடையினர் கடிக்குளத்துறை கற்பகத்தை எங்குமேத்தி நின்று இன்புறும் அடியரை இடும்பை வந்தடையாவே. யானை தோலை போர்த்தியவர், புலியின் தோலும் பாம்பும் மேனியில் திகழ உமையொரு பாகமாக கொண்ட சிவந்த மேனியர், கங்கை சூடியவர். கடிகுளத்தில் இருக்கும் கற்பகநாதரை வணங்கும் அடியார்களுக்கு துன்பமே இல்லை. நீர்கொள் நீள் சடை முடியனை நித்தலம் தொத்தினை நிகரில்லா பார்ப்புகழ்கொள் பாரிடம் தவர் தொழும் பவளத்தை பசும் பொன்னை விசும்பாரும் கார்கொள் பூம்பொழில் சூழ் தருக்கடி குளத்துறையும் கற்பகத்தன்னை சீர்கொள் செல்வங்கள் ஏத்த வல்லார் வினை தேய்வது திண்ணமே. கங்கை அணிந்தவர், முத்துக்கள் குவியல் போல் சிறப்புடையவர், கருணையாளர், பவழமேனியர், பசும்பொன் போன்றவர், பூம்பொழில் சூழ்ந்த கடிகுளத்தில் கற்பக விநாயகராக இருக்கும் அவரை போற்ற வினைகள் எல்லாம் அகலும். சுரும்பு சேர் சடை முடியினர் மதியோடு துண்ணிய தழல் நாகம் அரும்புதாம் விழுந்த மலர்தன மலர் பல கொண்டடியவர் போற்ற கரும்பு கார் மலி கொடுமிடை கடிக்குளத்துறை தரு கற்பகத்தை விரும்பு வேட்கையோடோடு மகிழ்ந்துரைப்பவர் விதியுடையவர் தாமே. மலர் சூடிய சடையில் வண்டுகள் சூழ இருப்பவர், மதியும் பாம்பும் கொண்டவர். மலர் கொண்டு அடியார்கள் போற்றி வணங்க கரும்பும் கொடிகளும் திகழும் கடிகுளத்தில் இருக்கும் கற்பகநாதரை உள்ளம் நெகிழ்ந்து வணங்கும் அடியார்கள் நீண்ட ஆயுளை பெறுவார்கள். மாதிலங்கிய பாகம் தன் மதிய மொடலை புனல் அழல் நாகம் போதியலங்கிய கொன்றை மத்தமும் புரிசடை அழகாக காதிலங்க குழியினன் கடிகுளத்துறை கரும் கற்பகத்தின் பாதம் கை தொழுதேத்த வல்லார் வினை பற்றற்று கெடுமென்றே. ஊமையொரு பாகத்தோடு சந்திரனையும் கங்கையையும் நாகத்தையும் கொன்றையையும் ஊமத்த மலர்களையும் சடையில் சூடி வெண்குடை அணிந்த பெருமானை கடிகுளத்தில் உள்ள கற்பகநாதரை கை தொழுது வணங்க வினைகள் கெட்டு அழியும். குளவு கோலக் கொடி நெடுமாடங்கள் குழாம் பல குளிர் பொய்கை உளவு புள்ளினம் அன்னங்கள் ஆளிடும் பூவை சேரும் கூந்தல் கலவை சேர்த்தரு கன்னியன் கடிக்குளத்துறை கற்பகத்தை சீர்நிலவி நின்று நின்றேத்துவார் மேல்வினை நிற்கிலார் தானே. அழகிய கொடிகளும் மாட மாளிகைகளும் பொய்கைகளும் பறவைகளும் அன்னங்களும் திகழும் நிலையில் உமையொரு பாகராக கடிகுளத்தில் இருக்கும் கற்பகநாதரின் புகழை போற்றி வணங்குபவர்களுக்கு துன்பம் வராது. மடுத்த வாளர கண்ணவன் மலைதன் மேல் மதியிலா மயிலோடி எடுத்தலும் முடித்தோள்கரம் நெறித்திர இறைவன் விரலூன்ற கடுத்து வாயோடு கையெடுத்தலரிட கடிக்குளத்தினே மேவி கொடுத்த பேரருள் கூத்தனே ஏத்துவார் குணமுடையவர் தாமே. ராவணன் கைலை மலையை எடுக்க முற்பட்ட போது அவன் தலைமுடியும் தோளும் நெறியும்படி திருவடியில் உள்ள விரல் ஒன்றினால் ஊன்றிய பெருமானை கடிகுளத்தில் உறைந்திருக்கும் பின்னர் அரக்கனுக்கு அருள் புரிந்தவனை திருவிளையாடலை போற்றும் அடியார்கள் நற்குணம் கொண்டவர்கள் ஆவார்கள். நீரினால் கடல் துயின்றவன் அயனோடு நிகழடி முடிக்கானார் பாரினார் விசும்பு புறப்பரந்தெழுந்தே தெழுந்தோர் பவளத்தின் படியாகி காரினார் பொழில் சூழ் தருகடி குளத்துறை கற்பகத்திறனை சீரினார் கழலேத்த வல்லார்களை தீவினை அடையாவே. திருமாலும் நான்முகனும் மேலும் கீழும் சென்று அறிய இயலாத பவள வண்ணம் பெருமானாக நீண்டி நின்றவர். பொழில்கள் சூழ்ந்த கடிகுளத்தில் இருக்கும் கற்பகநாதரின் திருவடியை வணங்க தீவினை அண்டாது. குண்டர் தம்மோடு சாக்கியர் சமணரும் குறியினே நெறி நில்லா மிண்டர் மின்றுரை கேட்டவை மெய்யென கொல்லமீன் விடமுண்ட கண்டர் முண்ட நன்மேனியர் கடிகுளத்துறையம் மீசர் தொண்டன் தொண்டரை தொழுதடி பணிமீன்கள் தூத்தெரியளித்தாமே. குண்டர்களான சாக்கியர்களும் சமணர்களும் சொல்லும் பொய்யுரைகளை ஏற்க வேண்டாம். நீலகண்டமுடையவர் செம்மேனியர் கடிகுளத்தில் இருக்கும் எம் தலைவர் தொண்டருக்கு தொண்டராக விளங்கும் அப்பெருமானின் அடியார்களை போற்றினால் சிவனடி பெற்று மகிழ்ச்சியாக வாழலாம். தனமணி புகழ் தயங்கு பூந்தரையவர் மன்னன் நற்சம்பந்தன் மணமணி புகழ் வன் தமிழ் மாலைகள் மாலதாய் மகிழ்வோடும் கணமலையிடை கலோதம் வந்துளவிய கடிக்குளத்தமர்வானை இளமிசை பாடவல்லோர்கள் போ இறைவனோடு இறைவராவார். செல்வமும் புகழும் மிக்க பூந்தராய் தளத்தில் விளங்கும் ஞான சம்பந்தன் அன்பும் மகிழ்ச்சியும் பெருக கடிகுளத்தில் தலைவனை போற்ற இப்பதிகத்தை இசைப்பவர்கள் அந்த பரமனோடு சேர்ந்திருப்பார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.